ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்கள்.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த மெல்கிசேதேக்கு அப்பத்தையும் ரசத்தையும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து.
மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சைரசமும் கொண்டு அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உண்டா உடையவராகிய
இந்த மெல்கிசேதேக்கு எந்த ஊருக்காரு? சாலேமின் ராஜாவாகிய, நீங்கள்லாம் ஒரு பாட்டு பாடுவீங்க தெரியுமா, சாலேமின் ராஜா. இந்த சாலேமின் ராஜா மெல்கிசேதேக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறார் பாருங்க, சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு. அந்த சாலேம் தான் எருசலேம். ஷாலேம்னா சமாதானம்னு அர்த்தம். ஷாலோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஹீப்ரூல. ஷாலோம்னா சமாதானம், எரு ஷாலோம் அப்படின்னு சொன்னா சமாதானத்தின் நகரம்னு அர்த்தம். அதுக்கு ராஜாவாக இருந்த மெல்கிசேதேக்கு அப்பத்தையும் ரசத்தையும் கொண்டு வந்து யார் கையில் கொடுத்துட்டாரு? ஆபிரகாம் கையில் கொடுத்துட்டார். ஸோ அன்னைக்கே அது யார் கைக்கு வந்துருச்சு? ஆபிரகாம் கைக்கு வந்துருச்சு. சரி, ஆபிரகாம்ல இருந்து இது யாருக்கிட்ட போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆபிரகாம் இருபத்தி ரெண்டாம் அதிக மன்னிக்கணும் பதினஞ்சாவது வசனத்துல குறிப்பா எருசலேமை குறித்து சொல்லுகிறேன். பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் கடைசி வசனத்தை வாசிங்க.
எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள்.
எமோரியரும் எபூசியரும் என்பவர்கள் அப்படின்னு இருக்குது இல்லையா? அப்படித்தானே இருக்குது? எபூசியரும் அப்படின்னு இருக்குல்ல. இந்த எபூசுனா என்ன? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசி. அந்த மனுஷனும் ராத்திரிக்கு இருக்க மனம் இல்லாமல் எழுந்து புறப்பட்டு எருசலேமாகிய எபூசுக்கு நேராக வந்தான். எபூசுனா எதை குறிக்குது? எருசலேமை குறிக்குது. பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆபிரகாமுக்கு எல்லைகளை வகுத்து கொடுக்கும் போது கர்த்தர் சொன்னாரு, இந்த எருசலேம் உன்னுடைய எல்லைக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அப்படித்தானே இருக்குது? எபூசியர்கள் இருக்கக்கூடியதான இந்த தேசத்தை நான் உனக்கு தந்தேன். எபூசுனா எருசலேம். ஸோ பதினஞ்சாம் பதினாலாம் அதிகாரத்தில் ஆவிக்குரிய விதத்தில் உடன்படிக்கை பண்ணியாச்சு. பதினஞ்சாம் அதிகாரத்தில் லேண்டை ஒதுக்கும் போது ஆபிரகாம் வசம் ஒதுக்கியாச்சு. இப்போ இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் ஆண்டவர் ஈசாக்கை கூட்டிட்டு போய் பலி கொடுக்க சொல்றாரு. பலி கொடுக்க போகும்பொழுது கர்த்தர் குறித்த மோரியா மலைகளில் ஒன்றின் மேல் அப்படின்னு இருக்கு. இந்த மோரியா மலை என்பது இஸ்ரவேலில் இருக்கக்கூடியதான அந்த எருசலேம் மேல இருக்கக்கூடியதான மலை. அந்த இடத்துல தான் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது சாரி அந்த இருபத்தோராம் அதிகாரத்தில் கடைசியில் ஓர்னான் அப்படிங்கிறவங்கிட்ட இருந்து லேண்டு வாங்குறாரு தாவீது. இடம் கட்டுறத ஒரு ஒரு லேண்டை வாங்கி பலிபீடம் கட்டுறாரு. அந்த லேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லேண்டு இந்த எருசலேமோ அந்த ஈசாக்க பலியிட்ட இடமோ எல்லாமே ஒரே லேண்டு தான். அந்த இடத்துல தான் சாலமோன் தேவாலயம் கட்டினார். இப்போ இந்த எருசலேம் ஏறக்குறைய நாலாயிரம் வருஷமா யார் கையில் இருக்குது?
யூதர்கள் வசம் இருக்கு. இப்போ ரெண்டாவது ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்தாம் நூற்றாண்டுல எங்களுக்கு அங்கே ஒரு வழிபாட்டு தலம் கட்டப்பட்டது, அந்த வழிபாட்டு தலம் இப்போ அந்த இடத்துல இருக்கு, அதனால அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இப்போ மூணாவது கிறிஸ்தவர்கள், இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், எருசலேமுக்கு உள்ளே இயேசு கழுதையின் மேல் ராஜாவாக நுழைந்தாரு, அங்கே வந்து தேவாலயத்தில் உலாவினாரு, அங்கே அவர் போதித்தாரு, அதனால நமக்கும் இஸ்ரவேலும் எருசலேமும் எவ்வளோ இருக்குது, ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்மள ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் எனக்கும் எருசலேம் ஆவிக்குரிய விதத்தில் தான் இம்பார்ட்டன்டே ஒழிய மாம்ச பிரகாரமாய் இல்லை. மாம்ச பிரகாரமாக எருசலேமுக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இஸ்ரவேலின் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணோம், எருசலேமின் சமாதானத்துக்கு நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபிக்க வேண்டியது கடமை. நம்ம எல்லாத்துக்கும் ஜெபம் பண்றோம், எல்லாத்துக்கும் ஜெபம். இந்தியாவுக்கு நம்ம தான் ஜெபம் பண்றோம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம தான் ஜெபம் பண்றோம். அதே மாதிரி எருசலேமுக்கும் ஜெபம் பண்ண வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஆனால் உலக பிரகாரமாக எருசலேம் நமக்கு புண்ணிய ஸ்தலம் இல்லை. நேத்தே நான் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்லிட்டேன். புண்ணிய ஸ்தலம் என்பது பாவம் போக்குற இடம். இன்னைக்கு ஒரு கூட்டம் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் எருசலேம் இஸ்ரவேல் வசம் இல்லை, அது ஐநா சபை கிட்ட தான் இருந்துச்சு. அது வரைக்கும் புனித பயணமும் கிடையாது, எதுவும் கிடையாது, யாரும் அங்கே போகவும் இல்லை. அங்கே போய் இப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு மேலே ஒரு வியாபாரம் ஒன்று கிறிஸ்தவத்தில் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு புனித பயணம். இப்போ சொல்கிறேன், நீங்கள் எருசலேமை சுற்றி பார்க்க போக ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் இஷ்டம். நான் நான் உங்களை போக வேணான்னு சொல்லலை. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லி முடிச்சிட்டேன், எங்கள் வீட்டில் பா காசு சும்மா தான் கிடக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வேலை வெட்டியும் இல்லை அப்படின்னா போங்க, ஒரு தப்பும் கிடையாது. உங்களுக்கு கடன் வாங்கிக்கிட்டு ஒரு குரூப் எருசலேமுக்கு போகுது, இஸ்ரவேலுக்கு போகுது. ஒருவேளை நீங்கள் கடனை அடைக்கிறதுக்குள்ள வருகை வந்துட்டா நீங்கள் போக போகிறது இல்லை, வருகை இல்லை. காரணம் என்னன்னா எருசலேமுக்கு போனது. நான் சொல்றது நிஜம். நிறைய ஒரு ஒரு குரூப் கடைசி காலத்தில் இப்படி எழும்பி இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு அது பிஸ்னஸ், அவங்க அதை வியாபாரமாக செய்கிறாங்க. அந்த வியாபாரத்துக்கு சில விளம்பரம் செய்கிறாங்க. என்ன விளம்பரம்? அங்கே போனால் புனிதம், அங்கே போனால் பாவம் போகும். அதெல்லாம் போகாது. இந்த டிவியில் நிறைய போடுறாங்கல்ல விளம்பரம், அந்த விளம்பரத்தில் சொல்கிறது எல்லாம் நடக்குதா? எத்தனை பொய் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு பொய். எருசலேமுக்கு போனால் பாவம்லாம் போகாது. எருசலேமுக்கு போனால் கொஞ்சம் பைபிளில் உள்ளதை நீங்கள் என்ன செய்ய போறீங்க? பார்க்க போறீங்க, அவ்வளோதான். போ ஒருத்தர் அன்னைக்கு சொல்கிறாரு, ஐயா எருசலேமுக்கு போய் நான் மண் எடுத்துகிட்டு வந்தேன் யான்னு ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வர்றாரு. நான் கேட்டேன், இப்போ இந்த மண்ணை எதுக்கு இப்போ அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க? புறஜாதியார் தங்கள் தேவர்களுடைய இடத்துல இருந்து அதை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது புனிதம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. நமக்கு புனிதமே, நமக்கு புனிதமாக இருக்கிற இடத்துல மண்ணே இல்லை.
பரலோகத்தில் என்ன இல்லை? மண்ணே இல்லை. அங்கே போகிற முதல் மண் நம்ம தான். இந்த களிமண்ணு தான் போக போகுது அங்கே. அங்கே புதிய எருசலேம்லேயே பொற்தள வீதின்னு தான் இருக்கே, எல்லாம் கோல்டு, மண்ணே கிடையாது. ஒரு குரூப்பு போய் மண் அள்ளிக்கிட்டு வந்து அப்படியே அவர் அன்றைக்கி சொல்கிறாரு, பாட்டில் காட்டுறாரு, ஐயா இந்த மண் பார்த்தீங்களா? நான் என்னன்னு கேட்டேன். இது எருசலேமில் இஸ்ரவேலோடைய அந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போனோன்னே நான் எடுத்துட்டேன். அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், எடுத்துட்டார். நான் கேட்டேன், இதை ஏன் இப்போ அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், இல்லையா இயேசு நடந்த இடம் இல்லையா அப்படின்னாரு. நான் சொன்னேன், இப்போ நீங்கள் இயேசு நடந்த இடத்துல எடுத்தீங்களா? பின்னாடி யூதாசும் நடந்தான். இயேசுநாதருக்கு பின்னாடி யார் போனது? யூதாசும் போனாம்ல. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்த மண் யார் மண்? ஏசு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமா அது இயேசுநாதர் மண்ணு தான்னு? தெரியாதுல்ல. அன் இது கூட பரவாயில்லைங்க, இதாவது மரமண்டையில் ஒரு மண்டை, இது இன்னும் கொஞ்சம் இருக்கு. அன்னைக்கு ஒருத்தர் கொண்டாந்து வெள்ளை கலரில் மண்ணு காட்டினார். எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. இது என்னன்னு கேட்டேன். எருசு இஸ்ரவேலில் எடுத்த மண்ணுன்னு சொன்னார். இப்போ எனக்கு இது எப்படி இஸ்ரவேலில் ஒயிட் கலரில் மண் புதுசாக இருக்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், ஏரோதுக்கு பயந்து அந்த ராத்திரியில் மரியாளும் யோசேப்பும் பிள்ளையை எடுத்துக்கிட்டு போனாங்கல்ல, போனாங்க தானே இருக்குல்ல. போகும்போது வழியில் போய் ஒரு குகையில் தங்கி இருக்கிறாங்க, எகிப்துக்கு போகிற வழியில். நமக்கு நமக்கு தெரியாது, இவன் கூட போயிருப்பான் போல, ஏன்னா பைபிளில் இல்லை, பைபிளில் இருந்தால் தானே ஏற்றுக்கொள்ள முடியும். பின்னாடியே போயிருப்பான் போல. அங்கே ஒரு குகையில் தங்கி இருக்கிறாங்க. தங்கின இடத்துல இயேசுநாதருக்கு பசி எடுத்திருக்கு. ஒன்றரை வயசு குழந்தை இல்லை, பசி எடுத்திருக்கு. பசி எடுத்த உடனே மரியாள் என்ன பண்ணியிருக்காங்க, பால் கொடுத்துருக்குறாங்க. பால் குடிக்கும் போது இயேசுநாதருக்கு பால் குடிக்க தெரியாமல் குப்புளிச்சு கீழே துப்பிட்டாராமா. அவன் சொன்ன கதை தான். துப்புனதுல அந்த ஏரியாவில் இருக்கிற மண்ணே வெள்ளையா மாறி பால் மண்ணா மாறிடுச்சு. யூதா என்ன பண்ணிட்டான், நம்மளை ஏமாத்துறதுக்கு பால் மாதா கோயில்னு ஒன்று கட்டிட்டான். அவனை சும்மா சொல்லக்கூடாது, நம்மளை ஏமாத்துறதுல நம்பர் ஒன் அவன். இவன் போய் எல்லாம் பாட்டில் பாட்டிலா ஏசு பால் துப்புன இடம், ஏசு பால் துப்புன இடம்னு மண் எடுத்துக்கிட்டு வரான். கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? ஏசு பால் துப்புன இடத்துல மண் வெள்ளையா இருந்தா பல்லு விளக்கி துப்புன இடத்துல எப்படி இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி உட்காந்துட்டு இருக்குது, உங்களை ஏமாத்துது. சிலர் கொண்டு வந்து இந்த எரு இஸ்ரவேல்ல இருந்து இயேசுநாதரை சிலுவையில் அறையப்பட்ட அந்த மரத்தில் செய்த சிலுவைன்னு ஒன்று கொண்டாடுவாங்க. ஒன்று கொண்டாந்துட்டு அந்த இது இந்த சிலுவை வந்து ரொம்ப விசேஷம் என்னான்னு கேட்டேன். இது இயேசுநாதரை எந்த மரத்தில் அடித்தாங்களோ அதே மரத்தில் செஞ்சுருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு முப்பது வருஷமாக சிலுவை காட்டிக்கிட்டே இருக்காங்க. யோசித்து பாருங்க, இயேசுநாதரை ஒரு மரத்தில் அடித்தாங்களா, ஒரு டன் மரத்தில் ஏற்றி விட்டாங்களா? எவ்வளோ சிலுவை செய்ய முடியும்? சரி, அந்த சிலுவை மரத்தில் சிலுவை செஞ்சு நமக்கு என்ன பிரயோஜனம்? இயேசுநாதரே சிலுவை தூக்கி போட்டு அவரை தூக்கி கல்லறையில் கொண்டு போயிட்டாங்க. அவர் உயிர் தெழுந்து வந்துட்டாரு, கல்லறை திறந்து போச்சு. ஒரு குரூப் இன்னைக்கு இருக்கு. நீங்களும் சும்மா சொல்லாதீங்க, பார்க்காதீங்க, ஓ அவங்க இவ்வளோ மோசமான. நீங்களும் குருத்தோலைக்கு என்ன பண்றியா? குருத்தோலை அன்னைக்கு என்ன பண்ண போறியா? குருத்தோலை கொடுத்தோன்னா அது சிலுவையா செஞ்சு எங்கே தொங்க விடுறியா? வாசல் எதுக்கு வாசலை தொங்க விடுறீங்க?
ஏன் சிலுவையை வாசல்ல தொங்க விடுறீங்க? காரணம் என்ன? சும்மா சொல்லுங்க. பிசாசு வீட்டுக்குள்ள வராது. நிறைய பேருக்கு அதான் அர்த்தம். சிலுவையை வாசல்ல வச்சுட்டா பிசாசு வீட்டுக்குள்ள வராது. ஒரு வாரம் கழிச்சு சிலுவை காஞ்சிடுது, இப்போ பிசாசு என்ன செய்யும்? ரெண்டு வாரம் கழிச்சு நீங்களே தூக்கி போட்டுறீங்க, இப்போ பிசாசு என்ன செய்யும்? சிலுவையை அங்கே தொங்க விட்டா பிசாசு வராதுன்னு யார் சொன்னா? ஒருத்தர் சொல்றாரு, அந்த சிலுவையை வாசல்ல போட்டு வச்சிட்டோம்னா பிசாசே வராதுங்க. நான் சொன்னா வராது, உள்ளுக்குள்ள இருக்கிறது எப்போ வெளியே போவோம்? ஏற்கனவே நான் உள்ள இருக்க. சிலுவையை தொங்க விடுறது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, தலகாணி கடியில் பைபிளை வச்சுக்கிட்டு தலையை அதுக்கு மேலே வச்சுக்கிறது. என்னன்னு கேட்டால் தலகாணி தலகாணி கடியில் பைபிள் இருந்தால் பிசாசு கிட்ட வராதான். அவன் வரும்போதே பைபிளோட தான் வருவான். இயேசுநாதர்ட்ட வரும்போது என்ன சொன்னான்? வசனம் தானே பேசுனா. பைபிள் தலகாணி கடியில் இருக்கக்கூடாது, பைபிள் இருதயத்துக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி செருப்பு தலைமாட்டில் வச்சிருப்பாங்க பிசாசுக்கு பயந்து. இப்போ அதுக்கு பதிலாக பைபிளை மாற்றிருக்கிய. பொருள் தான் மாறி இருக்கு, பயம் மாறல பாருங்க. யூதன் ஒரு வகையில் ஏமாத்துறான், நீங்கள் ஒரு வகையில் ஏமாறுறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எந்த பொருளை வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன வராது, எந்த பாதுகாப்பும் கிடையாது. கொஞ்சம் பேர் பாருங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அது கரெக்டாக மெயின் டோரில் தான் ஒட்டியிருப்பாங்க இல்லையா? டைனிங் ஹாலில் இருக்காது, ரூமில் இருக்காது. பர்டிகுலராக பாருங்க, மெயின் டோரில் வெளியே ஒட்டியிருப்பாங்க. என்ன காரணம்னு கேளுங்க, பிசாசு உள்ள வீட்டுக்குள்ளே வராது. ஏன்னா வர பிசாசு வந்து ஃபஸ்ட்டு வாசலில் நின்று பார்க்கும், இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்கப்பா, நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. என்னமோ அந்த வீட்டில் ரேஷன் கார்டுக்கெல்லாம் ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி ஒட்டி அது பிசாசு ரிட்டர்ன் ஆகிடும். என்ன உங்கள் நம்பிக்கை? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பிசாசு உங்களை கண்டு தான் பயப்படும். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை கண்டு தான் பயப்படுமே ஒழிய ஸ்டிக்கருக்கோ குருத்தோலைக்கோ பயப்படாது. குருத்தோலை ட்ரெடிஷன் ஆகி போச்சு. நம்ம பவனி போகும்போது கையை ஆட்டிக்கிட்டே போறிய, வந்திய வீட்டில் ஏதோ ஒன்று வச்சு மாட்டி விட்டே, அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ இந்த ஐபிஎல் எல்லாம் விளையாடும் போது பாருங்க, கட்சி பாட்டுறாங்க பாருங்க, அதுக்கும் உங்களுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை. அவங்க கட்சி பாட்டிட்டு வச்சிருவாங்க, நீங்கள் குருத்தோலை ஆட்டிட்டு வச்சிருவீங்க. கொஞ்ச நாளைக்கு குருத்தோலை பரிசுத்தமாக இருக்கும். அப்புறம் நீங்களே காஞ்ச குருத்தோலை தூக்கி என்ன பண்ணிடுவீங்க, போட்டுருவீங்க. முந்தியெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த மாலை போட்டிருப்பாங்கல்ல, மாலையை ஆணியில் தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா? அந்த மாலையை வந்து போடக்கூடாது. கல்யாணம் ஆனோடனே என்ன செஞ்சிடணும், ஆணியில் தொங்க விடணும். அவனே கல்யாணம் ஆனதுலேருந்து டென்ஷனில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மாலையை பார்க்க பார்க்க அவனுக்கு டென்ஷன் அதிகமாக்கிட்டே போகும். மாலை காயுதோ இல்லையோ அவன் காஞ்சிக்கிட்டு இருக்கான். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? எல்லா சகோதரிகளும் கல்யாணம் முடிஞ்ச உடனே பட்டு புடவை அந்த வீட்டில் இருக்கும், கல்யாண புடவை இருக்கும். பல ஆண்கள்கிட்ட அந்த கோட்டு இருக்காது வீட்டில். அவன் கூடுமான வரைக்கும் அதை தொலைக்க விரும்புகிறான், எல்லா நினைவுகளையும் அழிக்க விரும்புகிறான். எதுவுமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியாமல் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறான். நீங்கள் மாட்டி மாட்டி விட்டுறியா.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பொருட்களையும் மாட்டி வைக்கிறீங்க. இந்த பொருட்களால் ஒரு நன்மையும் ஏற்பட போகிறது இல்லை. முந்தையில நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்கிற காலத்தில் இஸ்ரவேல்லேருந்து ஒலிவ எண்ணெய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆலிவ் ஆயில், ஆயில் ஆயில், அது இஸ்ரவேலில் கிடைக்குது, புனித எண்ணெய்ன்னாங்க. இப்போ கடைக்கு கடைக்கு கிடைக்குது, எல்லா கடையிலையும் கிடைக்குது. இப்போ அது வர்றதில்லை, புனித எண்ணெய் வர்றதில்லை. இப்போ மண்ணும் யோர்தான் தண்ணியும் வந்துக்கிட்டு இருக்க. ஒருத்தர் அன்றைக்கி யோர்தான்லேருந்து தண்ணி மொண்டுக்கிட்டு வந்தேன்ட்டு பாட்டில் பாட்டிலாக எடுத்துட்டு, எதுக்கு எடுத்துகிட்டு வருவிய யோர்தான்லேருந்து? யோர்தானே என்னன்னு நமக்கு தெரியும், ஆவிக்குரிய விதத்தில் அர்த்தம் என்ன நமக்கு தெரியும். அந்த தண்ணியை மொண்டுக்கிட்டு வர்றது ஏமாறாதிய. ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்க, இஸ்ரவேலுக்கு எருசலேமுக்கு போனாதான் பரலோகத்துக்கே போக முடியுன்ற மாதிரி சிலர் சொல்கிறாங்க. நான் சாகிறதுக்குள்ளே ஒரு தடவை எருசலேமுக்கு போயிடணும், நீங்கள் போய் செத்துறாதிய. நான் அவ்வளோதான் சொன்னேன். நான் அதை விட உங்களுக்கு ஈஸியாக எருசலேம் போகிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் கேளுங்க. விசா கிடையாது, டிக்கெட் கிடையாது, செலவு கிடையாது, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க வேண்டாம். கொஞ்சம் ஒழுக்கமாக உண்மையாக இருங்க. கொஞ்ச காலத்தில் வருவேன் என்கிறவர் வருவார். அவர் நம்மை புதிய எருசலேமுக்கே கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் காட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இது அழிகிற எருசலேம், அழியாத மேலான சுயாதீன எருசலேம் ஒன்று வருகிறது என்று கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தில் பவுல் எழுதுறார். ஸோ அந்த எருசலேம் வரப்போகுது. இந்த எருசலேமை நீங்கள் திருப்பியும் சொல்கிறேன், பார்க்கறது குற்றம் சொல்ல, வியாபாரம் பண்ணாதீங்க, சபைக்குள்ளே அதை வியாபாரம் ஆக்காதீங்க. இந்த எருசலேமுக்கு போகிறவங்க பரலோகத்துக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு நமக்கு தெரியாது, அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட முறையில். ஆனால் அந்த எருசலேமுக்கு கூட்டிகிட்டு போகிற ஊழியக்காரர் இருக்காம்ல, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அது வேற, டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க. நான் ஊழியம் பண்ணிக்கிட்டே இதையும் பண்ணுறேன்றாம்ல, கொஞ்சம் கஷ்டம். ஊழியத்துக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கி மாட்டிக்கிட்டு தவிக்கப்படாது. வேதம் அப்படி தான் சொல்லுது. இதனால தான் என்னை திட்டுறாங்க. ஆனாலும் இருந்துங்க, பார்த்துக்கோங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் கேட்க போகிறதில்ல இல்லையா? பல விஷயங்கள் நம்ம என்ன சொன்னாலும் சிலருக்கு என்ன செய்யாது, அது ஏறவே ஏறாது. தேவையானதை மட்டும் தான் எடுத்துப்பீங்க, மற்றது அதெல்லாம் அப்படித்தான் சொல்லுவார். நான் எருசலேமுக்கு போகிறவங்க தயவு செஞ்சு இப்போ போங்க, குண்டு போட்டுக்கிட்டு இருக்கான் போங்க. ஏன் இப்போ போக மாட்டீங்க? இப்போ போனீங்கன்னா டைரெக்டாக, இப்போ பார்த்தீங்களா பாதி பேர் போகிறதே இல்லை எவனோ. ஆமாம், அப்புறம் என்ன ஆசீர்வாதம் தானே. இப்போ போனீங்கன்னா டைரெக்டாக ஹெவன் தானே, ரத்த சாட்சியை மறிக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கே சாகணும்னு முடிவு பண்ணீங்க, ஹிஸ்புல்லாவா ஹவுத்தீசான்னு பார்த்துங்க, ரெண்டு சைடும் போடுறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, எருசலேம் என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் அதுக்காக ஜெபிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யூதர்கள் ரட்சிக்கப்படணும், யூதர்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்படணும். குறிப்பாக இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட்டே ஆகணும். அதுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆனால் இந்த புனிதம் கிணிதெல்லாம் விட்டுருங்க, அது ப்ராமிஸ்டு லேண்ட். அது என்ன லேண்ட்? Promised land.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.